நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது 30 ரூபா பிரிஞ்சி. ஓகேவா? நம்ம ஏரியாவில் 30 ரூபா பிரிஞ்சி இருக்குது. டேஸ்ட் பண்ணி அது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஐயா கூடாது. ஜென்ஸுங்க.
ஓகே காய்ஸ், பிரிச்சாச்சு. 30 ரூபா பிரிஞ்சி.
ஆனா மாறி முழிக்க கீழே மேலே உழுது.
30 ரூபா பிரிஞ்சி டேஸ்ட் பண்ணி பார்த்து, 30 ரூபா பிரிஞ்சி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்கிறேன். பார்க்குறீங்களா? இந்த பிரிஞ்சி 30 ரூபா. பிரிஞ்சி இருக்குது, தயிர் பச்சடி இருக்குது, அதுலேயே கொஞ்சம் ஊறுகாய் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மில் மேக்கர் இருக்குது, சாப்பிட்றீங்களா? Meal maker, onion, biryani மாதிரியே இருக்குது. பிரியாணி எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்று சிக்கன் இல்லை, மட்டன் இல்லை, வெஜ்ஜு. வெஜ் ஓகேவா?
சூப்பர். திருப்பி நம்ம ஒரு பெரிய பைட்டு மில் மேக்கரு, ஆனியனு, கொஞ்சம் பிரிஞ்சி, இங்கே இருக்க ஊறுகாய் கொஞ்சம் வச்சு ஒரு பெரிய பைட்டு. செம்மையாக இருக்கும். நீங்கள் பெரம்பூர் வந்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பிரிஞ்சி வாங்குங்க. எங்கே வாங்குறது தானே கேட்குறீங்க? இன்னொரு வீடியோவில் அந்த கடையை காட்டுறேன். என்னோடய வீடியோலாம் வந்து கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, சரியான ஸ்ட்ரைட்டாக எடுக்கல அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நானே படுத்துட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். கேமரா பிடிக்கிறதுக்கெலாம் யாரும் இல்லை. ஏதோ ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி அதை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்கின அது கூட ஓகேவா? எதிர்காலத்தில் நம்ம இன்னும் தரமாக செய்வோம். ஓகேவா? ஐஃபோன் வாங்குகிறோம். அன்றைக்கி அந்த சில்வர் பட்டன் பற்றி சொல்லியிருந்தேன்ல, அதையும் வாங்கணும். அதுக்காக தான் செய்கிறேன். சரி, சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு வீடியோ எல்லாமே போடலான்னு இருக்கேன். மெயினாக தள்ளுவண்டி கடை, தள்ளுவண்டி கடையில் லோக்கலில் இருக்கிற தள்ளுவண்டி கடை, என்னென்ன தள்ளுவண்டி கடை, என்னென்ன ஸ்பெஷலு, எது எது நல்லா இருக்குது டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீக்கில் வரும் அந்த வீடியோலாம். நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், அப்போ நான் சரி பண்ண முடியும். ஆனால் ஆக்சுவலி நான் ஒரு பெரிய ஃபுட் லவர்லாம் கிடையாது. லைட்டாக பசி சாப்பிட்ருவேன். ஃபுட் லவர் கிடையாது, பட் ஆனால் டேஸ்ட் லவர். டேஸ்ட் மட்டும் லவர் கரெக்டாக இருக்கணும்னு பார்ப்பேன். கொஞ்சமாக சாப்பிட்டாலும். எங்கள் அம்மா சமையல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி எங்கள் அம்மா உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த வீடியோ யாராவது வருவாங்க அம்மா, காட்டுறேன்.
எங்கள் அம்மா ஒரு கருவாட்டு குழம்பு வைப்பாங்க, செம்மையாக இருக்கும். வாசனை பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிடும், அப்படி இருக்கும். சூப்பராக செய்வாங்க. அந்த வீடியோவும் போட சொல்கிறேன், எடுத்துறேன், எடுத்து போடுறேன். ஓகேவா? அம்மா சமையல்லாம் வரும் பாருங்க. அதேமாதிரி எங்கள் அம்மாவோட ஒரு ரசம் வைப்பாங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நிறைய ஐட்டம் நல்லா செய்வாங்க. ஒரு சில ஐட்டம் சொதப்புவாங்க. சொதப்பும் போது தான் நான் சொல்லுவேன், மாமா இதை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. நல்லாயிருக்கும். நிறைய ஐட்டம்லாம் இருக்கும், நிறைய ஐட்டம் இருக்குது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. ஓகேவா? சரி, நான் சாப்பிட்டேன். வேறு ஏதாவது வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டு போடுறேன். ஓகேவா? இந்த பிரியாணி, இந்த சாரி பிரிஞ்சி 30 ரூபா, சூப்பராக இருக்குது. இந்த கடையை உங்களுக்கு இந்த பிரிஞ்சி சூப்பராக இருக்குது. இந்த கடையை வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை ஆட் பண்ணுறேன். 30 ரூபா பிரிஞ்சி கடையை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? பட் ஆனால் இந்த வீடியோ இதோட க்ளோஸ் ஆகுது. நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.